மத்திய அரசு தமிழகத்திற்கு வாங்குகின்ற வரியிலே கூட அவர்கள் குறிப்பிட்ட சதவீதத்திற்கு மேல் ஒதுக்குவதில்லை. இதனால் நாங்கள் முதலீடு செய்கின்றதற்கெல்லாமே நிதி பற்றாக்குறை ஏற்படுகிறது என்றெல்லாம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக மத்திய நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்திலே பல்வேறு முறை அவர்களுடைய கட்சியினுடைய எம்பிக்களுக்கு பதிலளித்திருந்தாலும் கூட, குறிப்பாக நிதி கமிஷன் வாயிலாக எவ்வளவு தூரம் வரி வருவாயில் மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு என்று பங்கிருக்கிறதோ அது எந்த இடத்திலேயும் நிறுத்தப்படாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்திலிருந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ரெண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி கிராண்ட் எய்ட், அதாவது திட்டமாக மானியமாக நேரடியாக தமிழகத்து மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் நிதி கமிஷனுடைய வரி பகிர்வின் காரணமாக ரெண்டு புள்ளி எண்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் வாயிலாக ஒட்டுமொத்தமாக ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதே திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே காங்கிரசோடு யூபிஏ அரசாங்கத்தில் இருக்கின்ற பொழுது பத்தாண்டு காலம் வழங்கி இருக்கின்ற நிதியை விட பல மடங்கு அதிகமாக நிதி தமிழகத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறது.